ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் எல்பிஹெச்சோட ஃபுல் ro சிஸ்டத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ஜிபிடியோட pump அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா, மூணு inline filters இருக்குது. ஸோ என்ன டீட்டெயில்ஸ் என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோன்றதை பார்த்துக்கலாம். ஆக்சுவலாக டூ membrane பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்காங்க ஒட்டாயால் எயிட்டி gpd. ஓகேங்களா, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து சிடிஓ அப்படின்ற பிராண்டில் கார்பன் filters. இதில் பார்த்தீங்கன்னா ஜிஏசி அப்படின்னு சொல்லுவாங்க, கிரானுலர் ஆக்டிவேட் கார்பன். இதில் ஆக்சுவலாக உங்களுக்கு இது spun filters. ஸோ இது எப்படி நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம்னா ஒன் டூ த்ரீ அப்படின்ற ஸ்டேஜில் நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இதோட டியூப்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் பை டூ அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா, இதை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இதுதான் இன்லெட் வால்வு, வால்வில் வரக்கூடிய. ஸோ இந்த இடத்துல தான் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா, ஃபிக்ஸ் பண்ணது பார்த்தா inlet spun, next carbon, next G A C granular activated carbon அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் அந்த பைப் மூலிமா வந்து சொலினாய்டு வால்வு வந்து கனெக்ட் ஆகும். ஓகேங்களா, சொலினாய்டு வால்வு தான் உங்களுக்கு ஆன் பண்ணோன்னா அது ஓப்பன் பண்ணி விடும் வால்வை. அப்போ தான் பம்புக்கு இன்லெட் கிடைக்கும். எனெக்ஸா அப்படின்ற pump ஒன் ஃபிஃப்டி gpd. ஓகேங்களா, கேலனஸ் பெர் டே அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் அதுலேருந்து அவுட்புட் பார்த்தீங்கன்னா டபுள் membrane எயிட்டி gpd சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, ஒல ஒட்டாயா அப்படின்ற மேக் அந்த பிராண்டு membrane. இல்லை டபுள் gpd வந்து இன்லெட் கொடுத்தாச்சு. ஓகேங்களா, கிளியராக உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஓகேங்களா, டைட்னஸ் பக்காவாக பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் அவுட்புட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோர் ஃபிஃப்டி எஃப்ஆர் கனெக்ட் பண்ணி உங்களுக்கு அவுட்புட் வந்து ப்ராடக்ட் water உங்களுக்கு வரும். ரிஜெக்ஷன் water ஃபோர் ஃபிஃப்டியில் வரும். இதுதான் ஃபோர் ஃபிஃப்டி. ஓகேங்களா, டபுள் இதுலேருந்து ரிஜெக்ஷன் water வந்து டேரெக்டாக உங்களுக்கு அவுட்புட் கொடுத்துக்கலாம். இப்போ ப்ராடக்ட் water பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மூலிமா போகும். இதுதான் வந்து ஆக்டிவேட்டட் போஸ்ட் கார்பன் சொல்லுவாங்க. இந்த போஸ்ட் கார்பன் மூலிமா அதுக்கு அவுட்புட்டில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராடக்ட் வாட்டரே வரும். அந்த ப்ராடக்ட் water நம்ம எப்படி கலெக்ட் பண்ண போகிறோம், அதுக்கு செப்பரேட்டாக டேங்க் எப்படி ஃபிக்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த membrane இந்த செட் ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஃபிக்ஸ் பண்ணோன்னா இதுதான் அவுட்புட்டு. ஓகேங்களா, இதுதான் வந்து ப்ராடக்ட் வாட்டரோட அவுட்புட்டு. ஓகேங்களா, இதோட இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இதோட கவரும் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்புட் டெலிவரி ஆகுது பார்த்தீங்களா, இது நேராக உங்களுக்கு எப்படின்றத பார்க்கலாம். இப்போது இதில் வந்து ரெண்டு ஒயர் பாருங்கள். இந்த ரெண்டு ஒயர் பார்த்தீங்கன்னா லிமிட் சுவிட்சு கனெக்ட் ஆகும். இதுதான் வந்து ஃப்ளோட் சுவிட்ச் சொல்லுவாங்க. இது எக்ஸ்ட்ரா நாங்கள் டேங்க் வச்சிருந்தனால இந்த ஃப்ளோட் சுவிட்சில் எப்படி கனெக்ஷன் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த ஃப்ளோட் சுவிட்சில் பார்த்தீங்கன்னா என்ஓ என்சி அப்படின்னு ரெண்டு இருக்கும். நம்ம கனெக்ட் பண்ண போது என்ஓவில் கனெக்ட் பண்ண போகிறோம். நார்மலி ஓப்பனில் இருக்கும். இது லிஃப்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் ஆகும். ஸோ இது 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 ரெண்டுத்தில் நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். இப்படி தான் கனெக்ட் பண்ணியிருக்கு. அப்போ தான் water ஃபில் ஆயிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். இதோட ப்ராடக்ட் water பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கீழே வரா மாதிரி நம்ம அதில் கொடுத்தாச்சு அந்த டேங்க்லேயே. ஓகேங்களா, இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.